Hey guys, welcome to our channel. It's Mom and Daughter. And yes, இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷாப்பிங் vlog தான் நாங்கள் பண்ணுறோம். அண்ட் அது எதுக்காக அப்படின்னா ஆஷாட நவராத்திரி பற்றி நாங்கள் வீடியோ போட்டுட்டு தான் வந்தோம். ஸோ அதுக்கான லாஸ்ட் டேக்கு ஒரு பெரிய பூஜை மாதிரி பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியா இருந்துச்சு. அண்ட் ஆப்வியஸ்லி அதை அப்படி தான் பண்ணி ஆகணும் லாஸ்ட் டே. அதுக்காக நாங்கள் கொஞ்சம் அஹ், வீட்டுக்கு தேவையான பொருள் இருக்குது அண்ட் அந்த பூஜைக்கு தேவையான பொருள் இருக்குது. ஸோ கொஞ்சம் பெரிய ஷாப்பிங் தான் இது. அது பண்ணுறதுக்காக நாங்கள் ஃபர்ஸ்ட் போன இடம் தான் மங்களன் மங்கள். ஸோ மங்களன் மங்கல்ல போயிட்டு எதுக்காக போனோம் அப்படின்னா, நாங்கள் ஒரு ஐடியா வச்சிருந்தோம், நாங்கள் குழந்தைங்களுக்கெல்லாம் வர குழந்தைங்களுக்கெல்லாம் கிஃப்ட் தரலாம் அப்படின்ட்டு. அதுக்காக தான் நாங்கள் போனோம். அவங்களுக்காக நாங்கள் ஸ்நாக்ஸ் பாக்ஸ் தான் ப- தரலாம் அப்படின்னு ஒரு ஐடியா இருந்துச்சு. ஸோ அப்படியே வீட்டுக்கு தேவையானதும் வாங்கலாம் அப்படின்னு போயிட்டு and we brought this scrubber. And இந்த ஸ்க்ரப்பர் வந்துட்டு ரேட் பார்த்துட்டு இட்ஸ் கொஞ்சம் அஃபோர்டபுளாக தான் இருந்துச்சு. ஸோ அதனால அதுதான் எங்களோட ஃபர்ஸ்ட் பர்ச்சேஸாக இருந்துச்சு. அண்ட் இந்த மாதிரி தான் நாங்கள் எப்பவுமே வாங்குவோன்ட்டு இதுதான் ஃபர்ஸ்ட் வாங்கினோம். செகண்ட் சரி ஸ்நாக்ஸ் பாக்ஸ் பார்க்க போகலாம் அப்படின்ட்டு பார்த்தா ஆஹ் கொஞ்சம் ரேட் வந்துட்டு அதிகமாக இருந்துச்சு. சில snacks box twenty twenty five thirty அப்படி இருந்துச்சு. ஸோ நாங்கள் பல்க் ஆர்டர்ஸ் எப்படி இருந்தாலும் எங்கள் வீட்டுக்கு வர்றது ஒரு ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி கிட்ஸ் வருவாங்க. ஸோ அவங்களுக்காக நாங்கள் டென் ருபீஸில் வாங்கினாலே நமக்கு ஓகேவா இருக்கும் அப்படின்ட்டு நாங்கள் நிறைய ஸ்நாக்ஸ் பாக்ஸ் ஆக்சுவலி அங்கே பார்த்தோம். அண்ட் அது எல்லாமே கொஞ்சம் ரேட் அதிகமாகவும் இருந்துச்சு. ஸோ ஃபைனலி நாங்கள் வந்துட்டு இந்த ஸ்நாக்ஸ் பாக்ஸ் தான் வாங்கினோம். அண்ட் இந்த எம்ப்ளாயி வந்து அங்கே எப்படி இருந்தாங்கன்னா, ஒரு ஒரு ஸ்நாக்ஸ் பாக்ஸுமே அங்கே ஓப்பன் பண்ணி நாங்கள் பல்க் ஆர்டர்ஸ் வாங்குறதுனால நாங்கள் I think ஒரு twenty to fort twenty to thirty வாங்கணும்னு நினைக்கிறேன். அண்ட் அதை எல்லாத்தையுமே அவங்க ஓப்பன் பண்ணி செக் பண்ணி அதில் ஏதாவது ஆஹ் மூடாம இருக்கா அப்படின்னு அவங்க ஒன்று ஒன்றுமே போ ஆஹ் பார்த்து பார்த்து போட்டாங்க. ஸோ அதுதான் நான் இந்த இதில் வீடியோ எடுத்திருக்கேன். அண்ட் இந்த மாதிரி இதுதான் இந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ இதுதான் நாங்கள் வாங்கினோம். அண்ட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகான புத்தர் சிலைஸ் எல்லாமே இருந்துச்சு. ஸோ அதெல்லாமே நாங்கள் அந்த அந்த ஸ்டாச்சு எல்லாம் பார்த்துட்டு I was literally fall in love with that those statues. So அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அண்ட் அது நான் பார்த்துட்டு இருந்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அண்ட் இங்க பாத்தீங்கன்னா இந்த மங்களன் மங்கல்ல அப்படியே பொருளோட கடலா இருந்துச்சு, அவ்வளோ இருந்துச்சு. அண்ட் அதெல்லாம் பார்த்துட்டு இங்க நாங்க பில்லிங் கவுண்டர் வந்துட்டு இதை மட்டும் பில்லிங் கவுண்டர்ல போட்டோம். ஸோ ஆப்வியஸ்லி ஒரு ஒரு ஃப்ளோர்ல எடுக்கிறதும் அங்கங்கேயே போட்டுடணும் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? ஸோ இந்த ஃப்ளோர்ல வாங்கின ஸ்நாக்ஸ் பாக்ஸ் அண்ட் அந்த ஸ்க்ரப்பர் மட்டும் நாங்கள் பில்லிங் போட்டுட்டு அதை வந்து டோட்டலாக நாங்கள் வாங்கியாச்சு. அண்ட் இன்னும் நிறைய பிளேஸ்க்கு போய் வாங்கணும்னு நாங்கள் யோசிச்சுட்டே இருந்தோம். ஆஹ் அங்கே பில் வந்துட்டு கொஞ்சம் இது இது வந்து டென் ருபி டென் ருபீஸ் கிடையாது, டென் பாயிண்ட் ஃபிஃப்டி நைன் அப்படி வந்துச்சு. ஸோ அப்போ ஹோல்சேல் டோட்டலாக வாங்குறப்ப கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு.
ஸோ நெக்ஸ்ட் வந்துட்டு நாங்கள் ஸ்டேஷ்னரி வாங்க போனோம். ஸ்டேஷ்னரி எதுக்கு அப்படின்னா, குழந்தைங்களுக்கு வெறும் ஸ்நாக்ஸ் பாக்ஸ் மட்டும் கொடுத்தா அது நல்லா இருக்காதுன்ட்டு, சரி நம்ம பென்சில் மாதிரி தரலாம் அப்படின்ட்டு ஸோ பென்சிலும் வாங்கிக்கிட்டோம். அவங்களுக்கு தேவையான பென்சில்ஸ் ஆப்வியஸ்லி நமக்கு வர சின்ன குழந்தைங்க பென்சில் தான் யூஸ் பண்ணுவாங்க, அதனால பென்சிலும் வாங்கிக்கிட்டோம். அண்ட் அம்மா வந்துட்டு பென்சிலில் ஒரு ஒரு பாக்ஸ்ல எவ்வளோ இருக்கும் அப்படின்னு அதை என்கொயரி பண்ணிட்டு இருந்தாங்க. அண்ட் அவங்க சொன்னாங்க ஒரு ஒரு பாக்ஸ்லையுமே I think ten to twelve pieces இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நாங்கள் two two to three boxes எடுத்துக்கிட்டோம். அண்ட் அது கடைசியாக ஒரு ஒரு முடிவுக்கு வந்து இது வாங்கலாமா அது வாங்கலாமான்ட்டு முடிவுக்கு வந்துட்டு நாங்கள் வாங்கின கடைசியாக தான் இதுதான் வாங்கினோம். அண்ட் அது எல்லா குழந்தைங்களுக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அந்த வீடியோவில் நீங்கள் பார்ப்பீங்க, இந்த வீடியோலேயே இந்த வீடியோவில் வருமா இல்லை நெக்ஸ்ட் வீடியோவில் வருமான்னு தெரில. அண்ட் இதுலேயே பார்ப்பீங்க நீங்கள். நெக்ஸ்ட் வந்துட்டு நாங்கள் இந்த இந்த ஸ்மால் ஸ்மால் நோட்ஸ் வாங்கினோம். அதுவும் நாங்கள் எங்களோட பிஸ்னஸ்க்காக அது வாங்கினோம். அண்ட் அண்ட் நாங்கள் என்ன இன்னொரு பிளான் பண்ணோம் அப்படின்னா, நம்ம லஞ்ச் பிளேட் சீரீஸ்லாம் போடுறோம் இல்லையா, ஸோ அதுக்கு வந்துட்டு ஒரு நல்ல பிளேட் ஒன்று வாங்கலாம். நாங்கள் யூஸ் பண்ணுற plate is nice, but still இந்த பிளேட் வந்துட்டு இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்ட்டு அம்மா சொன்னாங்க. அண்ட் எனக்கும் அந்த மாதிரி டிசைன் பிளேட் ரொம்ப பிடிக்கும். அதனால அந்த பிளேட்டு அன்னைக்கு தான் வாங்கினோம். இப்போ நீங்கள் நிறைய ஷார்ட்ஸில் பார்த்துட்டு வந்திருப்பீங்க, அது அங்கே தான் வாங்கினோம். அது வாங்கி ரொம்ப ஒரு ஒன் வீக் ஆகுது. ஸோ அது அங்கே தான் வாங்கினோம். இந்த பிளேட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுலேயும் நீங்கள் கீழே இருந்து எடு, அப்போ தான் நல்லா இருக்கும்னு எங்கள் அம்மா ட்ரிக்கெல்லாம் சொல்லி கொடுத்தாங்க. பட் அண்ட் அம்மா யூஸ் பண்ணுற மாமாஎர்த் லிப்ஸ்டிக் வந்துட்டு ஆப்வியஸ்லி அது முடிஞ்சிருச்சு. ஸோ அதனால வந்துட்டு அங்கே போய் நாங்கள் கேட்டோம், மங்களன் மங்கல்ல எவ்வளோ அப்படின்னு கேட்டப்போ அங்கே கொஞ்சம் ரேட் அதிகமாக இருந்துச்சு. நாங்கள் ஆன்லைனில் வாங்குறத விட அங்கே ரேட் அதிகமாக இருந்துச்சு. ஆனால் அவங்க சொன்னாங்க இது எக்ஸ்பைரி ஆயிருக்கும் அங்கே வாங்கினா அப்படி எல்லாமே சொன்னாங்க. பட் நாங்கள் அங்கே வாங்கலை, பார்த்தோம், பட் நாங்கள் அங்கே வாங்கலை. அண்ட் கொஞ்சம் க்ரோசரிஸ்லாம் வாங்க வேண்டியது இருந்துச்சுன்ட்டு அம்மா வாங்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் ரொம்ப நேரம் ஷாப்பிங் பண்ணதுனால ரொம்ப டயர்ட் ஆகிட்டு அம்மா வந்து ஐஸ்கிரீம்லாம் வாங்கினாங்க. அண்ட் யா ஸோ இதெல்லாம் தான் வாங்கி சும்மா சின்ன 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 ஸ்நாக் தான் சாப்பிட்டோம். ரொம்ப நான் டயர்ட் அன்னைக்கு. நான் மார்னிங் சாப்பிட்லையா, ஆஃப்டர்நூன் சாப்பிடாம போயிட்டேன்னா அதனால என்னால் முடியலை உண்மையாலுமே. ஸோ அங்கே போயிட்டு எங்கள் அம்மா வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க, நானும் சாப்பிட்டேன். நெக்ஸ்ட் வந்து நாங்கள் சிவா டெக்ஸ்டைல்ஸ் போயிருந்தோம். ஐயோ அப்பா சாமி, ஒன் ஃபிஃப்டிக்கு சாரீ போட்டுட்டாங்கன்ட்டு அது ஒரு பெரிய ஆஃபர் தான். பட் அது வந்துட்டு அவ்வளோ மக்கள் வாங்கினாங்க. உண்மையாலுமே என்னால் அதை அதை பார்த்துட்டு இதுக்குள்ள கூட நான் போகக்கூடாது அப்படின்னு நினச்சி நாங்கள் உள்ள கூட போகல. நான்லாம் உண்மையாலுமே அம்மா தான் போய் பார்த்துட்டு இருந்தாங்க. பட் லிட்ரலி முடியல, நான் அப்படியே வெறுத்துட்டேன். உண்மையாலுமே அன்னைக்கு ஏன் வந்தேன் அப்படின்ட்டு நான் வெறுத்துட்டேன். அந்த அளவுக்கு அந்த அந்த நூத்தி ஐம்பது ரூபாய் புடவைக்கு அப்படி வாங்குனாங்க உண்மையாலுமே. ஆப்வியஸ்லி அது சில மக்களோட நிலைமை அப்படி இருக்கு, அதனால கூட வாங்கலாம். பட் ஆனா நீங்க வாங்குறதுக்கு முன்னாடி யோசிங்க, அங்க அந்த அந்த கிளாத் எவ்வளவு நல்லா இல்லைன்னா அது அந்த மாதிரி ஆஃபருக்கு போடுவாங்கங்கிறத யோசிச்சிங்கன்னா நீங்க அந்த மாதிரி வாங்கவே மாட்டீங்க. உண்மையாலுமே அந்த கிளாத் அவ்வளோ நல்லாவே இல்லை அந்த புடவை. ஆனா அதை வந்து எல்லாருமே வீட்டு யூஸ்க்காக வாங்குறாங்க. பட் லிட்ரலி அந்த அந்த கூட்டம் பார்த்துட்டு என்னால முடியல. நாங்க சாரீஸ் வாங்க வந்தோம். எங்க வீட்டுக்கு வந்துட்டு நாங்க மூணு திருநங்கைகள் கூப்பிட்டுருந்தோம். அண்ட் அவங்க வராங்கங்கிறதுனால அவங்களுக்கு நாங்க சாரி வச்சு கொடுக்கறதுக்காக நாங்க மூணு சாரி வாங்குறதுக்காக போத்தீஸ் போயிட்டோம். ஸோ இப்போ சிவா டெக்ஸ்டைல்லேருந்து நெக்ஸ்ட் போத்தீஸ்க்கு ஜம்ப் ஆயிட்டோம். அண்ட் அங்கே போயிட்டு நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம், சாரீஸ் எல்லாமே பார்த்தோம். அண்ட் நான் அந்த சாரி பார்க்குறப்போ நான் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணியே நான் டயர்ட் ஆயிட்டேன் உண்மையாலுமே. இந்த புடவை வாங்க வரப்போலாம் நீங்கள் யாருமே கூட போயிடாதீங்க, லேடிஸ் மட்டும் போக விட்டுருங்க. நானும் லேடிஸ் தான். பட் என்னன்னா எனக்கு வந்து இந்த இந்த புடவை வாங்குறதுனாலே அவ்வளோ நேரம் பண்றாங்க. அவங்க மனசுக்கு அவங்களுக்கு வந்து ஓகேவே சொல்ல மாட்டேங்கிறாங்க. அந்த அளவுக்கு நான் வெறுத்துட்டேன், அந்த மாதிரி இருந்துச்சு. அப்புறம் அப்புறம் க்ரோசரிஸ் வாங்கினோம், கொஞ்சம் வீட்டுக்கு தேவையான க்ரோசரிஸ் தான் வாங்கினோம். அங்கேயே நாங்கள் போத்தீஸ்லேயே கீழே கிரவுண்ட் ஃப்ளோர்ல வாங்கிட்டோம்.
நாளைக்கு செய்ய போகிறது புளி சாதம்.
ஆக்சுவலி வெயிட் வெயிட் போட மட்டும் நாங்க லைன்ல நின்னு வெயிட் போட்டிருக்கோம். இது வரைக்கும் நாங்க இப்படி போட்டதே கிடையாது ஒரிஜினலாவே சொல்ல போனா.
புளி சாதம் சூப்பராக இருக்கு. வெங்காயம் வாங்கியாச்சு, இஞ்சி வாங்கியாச்சு.
நீங்க ஆக்சுவலி சண்டே டைம்ல மட்டும் நீங்க ஷாப்பிங் வரதை தயவு செஞ்சு தடுத்துடுங்க.
இது
அது இந்த சாரி வாங்கறதுக்கெல்லாம் ஐயோயோயோ, அம்மா அம்மா கூட வந்துட்டீங்கன்னா நீங்க அவ்வளவுதான், உங்க வாழ்க்கையின் வெறுத்துருவீங்க நீங்க. எனக்கு அந்த நிலைமையில இருக்கேன் நானு. நான் போட்டுட்டு உங்களுக்கு அப்டேட் பண்றேன்.
ஸோ இன்னையோட ஷாப்பிங் முடிச்சுட்டு நாங்கள் அப்படியே வீட்டுக்கு போயிட்டோம். நானும் அம்மாவும் தான் வந்தோம். நானும் அம்மாவும் கிளம்பிட்டோம். அண்ட் அவ்வளோதான் மக்களே. Thanks for வாட்சிங் this video. So நீங்கள் இதே மாதிரி இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான vlogs பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.